அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாக நான் வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சு வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன், எனக்கு வந்து நடக்கவே மாட்டேங்குது, நிறைய பரிகாரம் செஞ்சுட்டேன், நிறைய வழிபாடு செஞ்சுட்டேன், எதுவுமே வந்து எனக்கு கை கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்கிற இந்த பிரபஞ்ச சக்தி ஈர்ப்பு விதியை ட்ரை பண்ணீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறியே தீரும். அதாவது ஒரு சில பூஜை வழிபாடுகள் அப்படின்னு நம்ம செய்யும்போது கூட அதற்கு பூஜை அறையை தூய்மைப்படுத்தணும், விளக்கை தூய்மைப்படுத்தணும், பூஜை படங்களை தூய்மைப்படுத்தணும், சந்தன குங்குமம் இடணும், பிரசாதம் வைக்கணும், பூக்கள் வைக்கணும்ட்டு நிறைய வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் வந்து அது உடன்பட்டு வராது. அதாவது இத்தனை வேலை செஞ்சு இப்படி வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சோர்வில் கூட விட்டுருவாங்க. மேலும் ஒரு சில பெண்களுக்கு இது போன்ற வழிபாடெல்லாம் செய்யறதுக்கு விருப்பமாக தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் வந்து ஒத்துழைக்காது. மேலும் அவங்க ஏதாவது வேலை செய்வங்களா இருந்தாங்க அப்படின்னா காலையில் போயிட்டு ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவாங்க. அந்த டைமில் வந்துட்டு அவங்களால இது போல் பூஜை வழிபாடு இதெல்லாம் வந்துட்டு முறைப்படி செய்வது அப்படிங்கிறது சற்று சிரமமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதை விட ஆண்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது போல் வழிபாடு பரிகாரங்கள் மீது அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை இருக்காது. இதெல்லாம் செஞ்சால் நடக்குமா, மந்திரத்தால் மாங்காய் விழுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடுங்கிறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது முழுக்க முழுக்க பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வைத்து செய்யக்கூடிய ஒரு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம், நம்ம ஏதோ பேசிகிட்டு இருக்கோம், நம்ம மனசுக்குள்ளே ஏதோ ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பிரபஞ்சம் வந்து நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதிகப்படியாக வந்து புலம்பிக்கிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் மனசை வந்து சோர்வாக வச்சுக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒன்று கவலைப்பட்டு மற்றவங்க கிட்ட உங்கள் கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது பிரபஞ்சம் என்னன்னு எடுத்துக்குமாமா, இதுதான் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல, அதனால தான் ஓயாமல் இதை பற்றின சிந்தனையே உங்கள் மனசில் ஓடுது அப்படின்னு வந்து நினச்சிக்குமா. இதே வந்து நம்ம எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட பாசிட்டிவ் தாட்ஸோட நம்ம ஏதாவது நேர்மறையான வாக்கியங்களை பேசிகிட்டே இருக்கிறோம் அப்படிங்கும்போது, ஓ இவங்களுக்கு இதெல்லாம் தான் சந்தோஷத்தை கொடுக்குது, அப்போ இதை தான் நம்ம கொடுக்கணும், இதை தான் அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்குமா. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க, எப்போதுமே நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்லதை வந்து பாருங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. சரி, இது வரைக்கும் எப்படியோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது நீங்கள் உங்களுடைய மனசை வந்து தெளிந்த நீரோடை போல் வச்சுக்கோங்க. தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டங்களையும் அடிக்கடி மனதில் போட்டு குழப்பிக்காதீங்க.
எது நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அது மட்டும் நடந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே இருங்க, தானாகவே வந்தது நடக்கும். சரி, இப்போ எந்த மெத்தடை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டுமா, இதுக்கு வந்து நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைமில் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். மேலும் இப்போது இந்த மெத்தடை செய்யும்போது நடுவில் நீங்கள் எங்கேயாவது ஒரு ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது, அங்கே தங்குற மாதிரி சூழ்நிலை வருது, அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இதை தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு மண்டலம் அப்படிங்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணோம்னா தான் அது நல்ல நம்மளுடைய ஆழ் மனசில் பதிஞ்சு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டேன்னு இல்லையா, அதனால நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்கிறதுல ஒன்றும் பெரிய சிரமமான விஷயமாவே இருக்காது. சரி, இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா நம்ம வந்து க்ரீன் கலர் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கேட்க போகிறோம். அது பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம சிகப்பு கலர் பயன்படுத்தும் போது எல்லாத்துக்குமே பொருத்தமானதாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த கலரை வந்து நான் எடுத்துக்க சொல்கிறேன். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு ஏதாவது நல்ல நேரம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்கவே தேவையில்லை. இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது உங்களுடைய எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வந்து படுத்துக்குவீங்க இல்லையா, சரி தூங்கலாம் அப்படின்னுட்டு அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிடும். தூங்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கால்களை வந்துட்டு நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதன் பிறகு வந்து பெட்டில் உட்காந்தோ இல்லை தரையில் உட்காந்தோ நல்லா வந்து அதை தொடச்சிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கால், அதாவது லெஃப்ட் லெக் இருக்குது இல்லையா, அங்கே தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. இப்போது இந்த லெஃப்ட் லெக்கில் இப்போ வீடியோ காட்டுறேன் பாருங்கள். உங்களுடைய கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற விரல், நடு விரல், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு விரல், இந்த மூன்று விரல் இருக்குது இல்லையா, இதுக்கு கீழே உள்ள பகுதியில் நமக்கு நிறைவேறாமல் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா, இது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் இல்லையா, அந்த கோரிக்கையை ஒரே வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் வந்துட்டு எழுதணும். இங்கிலீஷ் தமிழ் ரெண்டில் எதில் வேணாலும் நீங்கள் வந்து எழுதலாம். ஒரே வார்த்தையில் நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு பணம் தான் பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்கள் அந்த இடத்துல பணம் அப்படின்னு சொல்லி எழுதணும், இல்லைன்னா மணி அப்படின்னு சொல்லி எழுதணும். இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கடன்னு சொல்லியெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது. கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு நமக்கு பணம் இருந்தால் போதும் இல்லையா, அதனால் பணம்னு வந்துட்டு நீங்கள் எழுதணும். அடுத்தது குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குது, சீக்கிரமாக எனக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல குழந்தை அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். நல்ல வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஜாப் அப்படின்னு எழுதிக்கலாம்.
லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த லவ்வில் சக்ஸஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்கள் லவ் அல்லது காதல் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் எழுதிக்கலாம். இந்த வீடியோவை வேற்று மொழிக்காரங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் மொழியில் நீங்கள் வந்துட்டு தாராளமாக ஒரே வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கலாம். இப்போ எழுதி முடித்த கையோட நீங்கள் எழுந்து நின்று உங்களுடைய அந்த லெஃப்ட் லெக்கை ஒரு பதினோரு முறை வந்து நல்லா வந்து தரையில் வந்து தட்டணும். இப்படி நீங்கள் தட்டும்போது அந்த கோரிக்கையானது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நினச்சிட்டே வந்து ஒரு சந்தோஷத்தில் வந்து தட்டணும். அதாவது இப்போ உங்களுக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சிடுச்சு, குழந்தை பாக்கியம் கிடச்சிடுச்சு, திருமணம் நல்ல இடத்துல நடந்துடுச்சு, பணம் நிறைய கிடச்சிடுச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தோட உங்களுடைய காலை வந்துட்டு நீங்கள் தரையில் பதினோரு முறை வந்து தட்டுங்க. நல்லா டங்கு டங்குன்ட்டு பண்ணணும்னு இல்லை, லைட்டாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்கலாம். இதே போல் டெய்லியும் நைட்டு நீங்கள் தூங்கும்போது இதே போல் காலை க்ளீன் பண்ணிட்டு வந்து இதே இடத்துல அந்த ஒரே கோரிக்கையவே வந்து நீங்கள் எழுதுங்க. ஒரு நாளைக்கு பணம்னு எழுதிட்டு ஒரு நாளைக்கு லவ்னு சொல்லியெல்லாம் எழுதக்கூடாது. ஏதோ ஒன்றே தான் வந்துட்டு நீங்கள் எழுதணும். ஒருவேளை இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் எழுதுனது நடந்துருச்சு அப்படிங்கும்போது வேணும்னா நீங்கள் புதுசாக வேறு ஒரு கோரிக்கையை இதே மாதிரி மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் நடுவில் கோரிக்கையை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. நிறைவேறுற வரைக்கும் நீங்கள் வந்து அது செய்யணும். நடுவில் நிறைவேறிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வேறு கோரிக்கையை வந்து எழுதணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம், இதெல்லாம் ஒரு மெத்தடா, காலில் எழுதுனா நடந்துடுமா, இப்படியெல்லாம் ஒன்று இருக்கா என்ன, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னாங்க அப்படின்ட்டுலாம் வந்துட்டு கேட்பீங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த மெத்தட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதில் எழுதுனா நடக்குமா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி ஒரு துளி சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா நீங்கள் அப்படி செய்யும்போது கடமைக்குன்ட்டு தான் செய்வீங்களே தவிர முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக வந்துட்டு செய்ய மாட்டீங்க. எந்த ஒரு செயலில் முழு ஈடுபாடும் நம்பிக்கையும் இல்லையோ அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு நிச்சயமாக வந்து பலன் கிடைக்காது. யாரெல்லாம் நம்பி இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அவங்களுக்கு கட்டாயம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள அவங்க கேட்ட கோரிக்கையை நிச்சயம் இந்த பிரபஞ்ச சக்தி வந்து நிறைவேற்றியே தரும். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நான் போன வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்து போட்டிருக்கிறேன். அப்போவே நிறைய பேர்த்துக்கு அது பாசிட்டிவான ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு முறை வந்து இதை ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.